Life is this. I like this.
Hi hello friends, welcome to SIDZONES. இன்றைக்கி நம்ம அமேசானில் பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் இந்த ப்ராடக்ட் ரிசீவ் ஆனது. ப்ராடக்ட் என்னன்றது பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலுக்கு ஆடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். அப்படி என்ன ப்ராடக்ட் தானே பார்க்குறீங்க, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அது வேறு ஒன்றும் இல்லை, நம்மளோட hollyland Lark M two device தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதுதான் நமக்கு இன்றைக்கி ரிசீவ் ஆயிருக்கு. அதோட quick unboxing and full detail ரிவ்யூவை பார்த்துடலாம் வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இண்டோர் டெஸ்ட் தான் பண்ண போகிறோம். என்னோட ஸ்மார்ட் ஃபோனில் தான் இந்த ஆடியோ குவாலிட்டி வந்து கேப்சர் ஆகிட்டு இருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராவோட ஆண்ட்ராய்டு டிவைஸோட மைக் குவாலிட்டி தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ரூமில் எடுத்துட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு ஆடியோ குவாலிட்டி இருக்குன்றது எனக்கு தெரியல. அண்ட் மோர் ஓவர் உங்களுக்கு பேக்ரவுண்ட் நாய்ஸ் கண்டிப்பாக கேட்கும், ஏன்னா because வெளியே வந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் மோர் ஓவர் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியும் ஓடிட்டு இருக்கு. அப்படின்னும் போது உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் பேக்ரவுண்ட் நாய்ஸஸ் இருக்கும். அண்ட் நான் இதுக்கு பேசுறதுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் சத்தமாக தான் பேசுகிறேன். லோவாக பேசுனேன்னா உங்களுக்கு வாய்ஸ் இன்னும் கம்மியாக இருக்குன்றதுக்காக கேப்சர் ஆகுது கேட்காம போகும். அதனால நான் கொஞ்சம் சத்தமாக தான் பேசிட்டு இருக்கேன். வித்தவுட் மைக் இதுதான் வந்து audio quality. So with mic எப்படி இருக்குன்றது பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் கேட்டிருக்க வாய்ஸ் கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா hollyland lark M two டிவைஸில் நான் கனெக்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஏஎன்சி ஆக்டிவேட் பண்ணாமல் நான் பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு வாய்ஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கும், குவாலிட்டியும் கொஞ்சம் கிளியராக இருக்கும். அண்ட் மோரோவர் ஆனால் பே பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, because ANC இன்னும் ஆக்டிவேட் பண்ணலை. பட் when compared to நீங்கள் ஆண்ட்ராய்ட் டிவைஸில் இருக்கிற வாய்ஸ்க்கும் இந்த ஆடியோ குவாலிட்டிக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஸோ இப்போ நான் ஏஎன்சி ஆக்டிவேட் பண்ணுறேன். ஸோ அது எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ஸோ ஏஎன்சி ஆக்டிவேட் பண்ணிட்டேன். இப்போ என்னோட டிவைஸில் க்ரீன் கலர் லைட் எரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஎன்சி ஆக்டிவேட்டட்னு அர்த்தம். ஸோ இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு வாய்ஸ் கிளாரிட்டி நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கும். ஸோ பேக்ரவுண்ட் நாய்ஸஸ் எதுவுமே இருக்காது, ஏசி சவுண்டு கேட்காது. பேக்ரவுண்ட் நாய்ஸ் வெளியே வந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொன்னேன், அதுவும் வந்து ஸ்டாப் ஆகல, போயிட்டு தான் இருக்குது. பட் ஆனால் உங்களுக்கு அது கேட்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து அது எப்படி இருக்குன்றது இப்போதைக்கு தெரியல. ஸோ நம்ம வீடியோ ஸ்டாப் பண்ணிட்ட பிறகு நானும் எடிட் பண்ணும்போது நான் பார்க்குறேன். ஸோ எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த குவாலிட்டி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த டிவைஸ் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறதோ உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இது இண்டோர் டெஸ்ட்டோட result with mic without mic நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம நெக்ஸ்ட் லொக்கேஷன் போகலாம், வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டோர் டெஸ்ட்டாக என்னோடய டெரஸில் தான் வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு நான் எந்த ஒரு மைக்கும் நான் கனெக்ட் பண்ணாமல் என்னோடய Samsung S twenty five ultra மொபைலோட மைக்கில் தான் நான் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஆஸ் வெல் அஸ் உங்களுக்கு ஆடியோ குவாலிட்டியும் உங்களுக்கு லோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம மைக்கோட டெஸ்ட் பண்ணலாம். ஸோ LARK M டூவோட குவாலிட்டியை செக் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் hollyland lark M two டிவைஸை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஎன்சி ஆக்டிவேட் பண்ணாமல் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ எந்த அளவுக்கு வாய்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்றது உங்களுக்கே தெரியும். பேக்ரவுண்ட் நாய்ஸ் உங்களுக்கு கேட்டுட்டு தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஆடியோ குவாலிட்டி கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஓரளவுக்கு என்ஹான்ஸ் ஆகிருக்கும். என்னோட ஏஎன்சி ஆக்டிவேட் பண்ணி நான் பேசுகிறேன், அந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்றது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏஎன்சி ஆக்டிவேட் பண்ணிட்டேன். இப்போ என்னோட டிவைஸில் க்ரீன் கலர் லைட் எரியும், which means ANC ஆக்டிவேட்டட்னு அர்த்தம். ஆடியோ குவாலிட்டி எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு பாருங்கள். வாய்ஸ் உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். பேக்ரவுண்ட் நாய்ஸ் குறைஞ்சிருக்கும். ஆஸ் வெல் அஸ் உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, கிளியராக இருக்கும்னு நினைக்கிற ஆடியோ குவாலிட்டி. இதில் உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்தாலோ இதில் வேறு ஏதாவது ஃபீட்பேக் இருந்தாலோ கண்டிப்பாக கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள், நானும் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். அண்ட் இதை தவிர்த்து மற்ற இடத்துலையும் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ டெரஸில் அவுட்டோர் டெஸ்ட்டு இதுதான் ஆடியோ குவாலிட்டி உங்களுக்கு கேப்சர் ஆகிருக்கு. ஸோ அடுத்த இடத்துல இந்த டிவைஸ் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுலையும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டோர் குவாலிட்டி டெஸ்ட்டாக நம்ம பைக் ட்ரைவ் பண்ணிட்டே வந்து உங்களுக்கு வீடியோ எடுக்கிறோம். ஸோ பைக் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளூ கலர் லைட் எரியும் நினைக்கிறேன். ஸோ ஏஎன்சி ஆக்டிவேட் பண்ணாமல் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் மோடு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்றது பாருங்கள். வித்தவுட் ஏஎன்சி நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன் outdoor test. So background noise எல்லாமே உங்களுக்கு கேட்கும். பட் ஆனால் வாய்ஸ் கிளாரிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. விண்ட் விண்டோட சவுண்டு இருக்குதான்றது தெரியும். நம்ம வீடியோ கட் பண்ணிட்ட பிறகு தான் பார்க்க முடியும் எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்றது பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஎன்சி மோட் ஆக்டிவேட் பண்ணி நான் பேசிகிட்டு இருக்கேன். So Lark M two device வந்து பார்த்தீங்கன்னா வித் ஏஎன்சி மோட ஆக்டிவேஷனோட பேசிகிட்டு இருக்குது. உங்களுக்கு பேக்ரவுண்ட் நாய்ஸ் நிறையவே இருக்கும். ஸோ இங்கே வந்து ஸ்பீக்கர்ஸ்லாம் வச்சு பாட்டு போயிட்டு இருக்கு.
ஸோ எந்த அளவுக்கு வாய்ஸ் கேட்குதுன்றது எனக்கு தெரியல. பேக்ரவுண்ட் நாய்ஸ் கண்டிப்பாக கேட்கறது வாய்ப்பு இருக்குது. Because ஏன்னா ஆடியோ குவாலிட்டி வந்து பேக்ரவுண்ட் நாய்ஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மற்ற வாய்ஸஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கேட்கறது வாய்ப்பு இருக்குது. மற்றபடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ன் சவுண்ட் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ரெடியூஸ் பண்ணி தான் கேட்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவுட்டோர் குவாலிட்டி டெஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் ஏஎன்சி மோட் இல்லாமல் நான் பேசிகிட்டு இருக்கேன் Lark M two device. So background noise எந்த அளவுக்கு இருக்குன்றதை பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நான் ட்ரைவ் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருந்தேன். இப்போ நான் ஸ்டாப் பண்ணிவிட்டேன் ட்ரைவ் பண்ணுறதை. ஸோ ஒரு பிஸியான ரோட்டில் தான் நின்று நான் பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஎன்சி இல்லாமல் வந்து இது கேப்சர் பண்ணிட்டு இருக்கிற குவாலிட்டி, இது ஆடியோ குவாலிட்டி. மறுபடியும் நான் ஏஎன்சி மோட் ஆக்டிவேட் பண்ணி நான் பேசுகிறேன், அது எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஏஎன்சி மோட் ஆக்டிவேட் பண்ணி நான் பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஸ்பாட்டில் வித் ஏஎன்சி மோடோட நான் பேசிகிட்டு இருக்கிறது. எந்த அளவுக்கு ஆடியோ குவாலிட்டி வந்து கேப்சர் ஆகுதுன்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு நாய்ஸ் குவாலிட்டி வந்து குறைஞ்சிருக்கும், ஆடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கும், வாய்ஸ் வந்து என்ஹான்ஸ் பண்ணி உங்களுக்கு கேட்டுட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து with mic without mic Lark M two டிவைஸோட outdoor test.
Okay, overall இந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. இன்டோர் மற்றும் அவுட்டோர்லேயும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. சோலோ யூடியூப் கண்டென்ட் க்ரியேட்டருக்கு இந்த டிவைஸ் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணும். நீங்கள் இந்த டிவைஸை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உண்டான லிங்க் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது, இது என்னோடய பர்சனல் honest review தான் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இல்லாமல் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதையும் செக் பண்ணி நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். Take care and bye friends.